என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை என்பது நம்முடைய சமுதாயத்தில் பணக்காரன் ஏழை என்பதை உடைப்பதற்காகத்தான் பள்ளிக்கு சீருடை கொண்டு போகாத நம்ம நினைச்சோம்னா என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம் எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழ்கின்றோம் ஒரு பெண் குழந்தை கொண்டு வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலன்னா எப்படி அந்த பெண் குழந்தை சனாதன தர்மத்தை காப்பாற்று

எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைக்க வேண்டாம் ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழகம் அரசு ஒரு குழந்தையை உத்ராஜ கட்டப்படாத திருமூர் வைக்காத பூங்கம் வைக்காத பள்ளிக்கூடத்திலே அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செகுலரிசம் இல்லை அது மத சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் அதனால நீங்க தைரியமா குழந்தைகளுக்கு

நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் யோசிப்பீங்க சனாதன தர்மத்தை காக்கக்கூடிய கட்சிக்கு கூட்டணிக்கு நிச்சயமாக நீங்க வாக்களிப்பீங்க நம்ம பேச பேசவே முழுமையாக சூரியன் மறைந்து அத்தமனமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நடத்தி பாக்கு